மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை விருதுநகர் அருகிலுள்ள வெள்ளங்குளம் காமராஜ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜி கல்லூரியில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் வாக்காளர் விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் கலந்து கொண்டு பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் வாக்களிக்க வேண்டும், நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு வேண்டும் என்று மதுரை பைபாஸ் ரோடு பி ஆர் சி தலைமை அலுவலகத்தில் இருந்து காளவாசல் ஜெர்மானூஸ் ஹோட்டல் வரை விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கல்லூரி செயலாளர் திரு தர்மராஜன் அவர்களும், கல்லூரி முதல்வர் திரு செந்தில் அவர்களும், துணைத் தலைவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களும், பொருளாளர் ஸ்ரீ முருகன் அவர்களும் தலைமையேற்று ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
காமராஜ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் சார்பாக இன்று நம்முடைய தேர்தலுக்காக ஒரு விழிப்புணர்வு பேரணி நம்முடைய மாணவ மாணவியர்களால் வெகு சிறப்பாக பிஆர் பைபாஸ் ரோடில் உள்ள பிஆர்சி டெப்போவிலிருந்து ஜெர்மனஸ் ஹோட்டல் வரை நடந்தேறியிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்றி அறுபத்தி நாலாவது பிரிவின்படி நம் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பது நம்முடைய ஜனநாயக கடமையாகும். இதை வலியுறுத்துவதற்காக நம்முடைய தேர்தல் ஆணையர் அவருடைய உத்தரவின்படி இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மதுரை மதுரை சேர்ந்த காவல் அதிகாரிகள் கமிஷனர் ஆஃப் சிஓபி அவர்களுடைய பாதுகாப்பு ஏற்பாடும் வெகு சிறப்பாக அமைந்தது. இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடைய கல்லூரியினுடைய செயலாளர் முறையில் நானும் எங்களுடைய வைஸ் பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் அவர்களும், எங்களுடைய கல்லூரி முதல்வர் செந்தில் அவர்களும், எங்களுடைய ட்ரெஷரர் ஸ்ரீமுருகன் அவர்களும், எங்களுடைய இசைக்குழுவினரும் ட்ரம்ஸ் இசைத்துக் கொண்டு என்எஸ்எஸ் இதை தாண்டி என்எஸ்எஸ் என்சிசி மாணவர்கள் பங்கேற்றார்கள். இந்த நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தது நம்முடைய பாம்சி ஹாஸ்பிட்டலினுடைய chairman and managing director doctor Pugazhendhi Pandian அவர்கள். அவர் எங்களுடைய கல்லூரியினுடைய கஸ்டோடியனாகவும் விளங்குகின்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்த போலீஸ் துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே கடும் வெயிலையும் சுட்டெரிக்கும் வெயிலையும் மன கவனத்தில் கொள்ளாது மாணவ செல்வங்கள் இந்த வெயிலிலே நடந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நேரத்திலே நன்றி கலந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் வாக்களிக்க வேண்டும்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.